இந்த நாளிலும் ஆண்டவர் ஒரு வார்த்தையின் மூலமாய் நம்மோடு இடைப்பட போகிறார். சங்கீதம் 121 மூன்றாவது வசனத்தின் முதல் பகுதி, உன் காலை தள்ளாட ஒட்டார். உங்க வாழ்க்கையின் ஜீவியத்துல ரொம்பவே நீங்க களைப்படைந்தவர்களா இருக்கீங்களா? சோர்ந்து போயிருக்கீங்களா? ரொம்பவே கலங்கி போய் வேதனையோடு கூட நெருக்கப்பட்டு என்ன செய்வது என்று ஒரு சில பிரச்சனைகள் நிமித்தமா நீங்க கண்ணீரோடு இருப்பீங்கன்னா உங்களோட ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலம் இடைப்படுகிறார். உங்களை தள்ளாட விட மாட்டார். உங்க வாழ்க்கையில தேவன் உங்களை வெட்கப்பட விட மாட்டார். ஆண்டவர் உங்களை தள்ளாடும்படி விடாமல் உங்களை தாங்கி அவர் நடத்துகிறவராய் உங்களோட கூட வந்து கொண்டே இருக்கிறார். இந்த நேரத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை செய்யணும்னு அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களை குறித்து எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க தள்ளாடி கொண்டு இருக்கிற நிலை என்னன்னு அறிந்து அந்த தள்ளாடுதல இருந்து உங்களை கர்த்தர் தாங்கி நீங்க விழாதபடிக்கு கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துகிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.